இந்த கட்டளை ஏன் கொடுக்கப்பட்டது தெரியுமா? பத்து கட்டளை. நீ இதை செய்யணும்னு நினைப்ப, செய்ய முற்படுவ, ஒன்பதுல பாஸ் பண்ணிடுவ, ஆனா ஒண்ணுல ஃபெயில் ஆயிடுவ. ஒண்ணு என்ன? ஒண்ணு வந்து என்ன, கடைசியில பாத்தீங்கன்னு சொன்னா யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக அப்படிங்கிற அந்த ஒரு லாஸ்ட் பாயிண்ட் இருக்கு பாருங்க, அங்க ஃபெயிலு. ஏன்? பழைய எஸ்எல்சி தெரியுமா? நான்லாம் அப்படிதான் படிச்சிருந்தான். என்னது பழைய எஸ்எல்சி? ஒண்ணுல ஃபெயில் ஆனாலும் அஞ்சும் ஃபெயிலு. திரும்ப அஞ்சு சப்ஜெக்டும் எழுதணும். இன்னைக்கு இருக்கிறவங்களாம் பாக்கியவான்கள். ஏன்? ஃபெயில் ஆனதை மட்டும் எழுதிட்டு பாஸ் பண்ணி போயிடலாம். அல்லேலூயா. அப்ப இந்த பத்து கட்டளை என்னன்னா, நீ எல்லாத்தையும் கடைபிடிச்சிட்டாலும் கடைசி ஒண்ணுல ஃபெயில் ஆயிடுவ. என்னது? இச்சையாதிருப்பாயாகன்றது என்னன்னா, உன் உள்ளத்துல என்ன நினைக்கிறேன்றத பத்தி, உன் உள்ளத்துல மத்தவனை குறிச்சோ, மத்தவங்க வச்சிருக்கிறத குறித்தோ, மத்த காரியங்களை குறித்தோ நீ என்ன நினைக்கிற? அல்லேலூயா. அதுல எல்லாருமே ஃபெயிலு. அப்ப ஒரு மனுஷனுக்கும் என்ன பண்ண முடியல, இதை நிறைவேற்றக்கூடிய சக்தி கிடையாது. அப்ப மனுஷன் என்ன பண்றான்னு சொன்னா, இப்ப வந்து என்ன பண்ணுங்க, உபாகமம் போங்க, உபாகமம் இருபத்தி எட்டுக்கு போங்க. உபாகமம் இருபத்தி எட்டு முதல் வசனம் வாசிங்க.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம்.
ஆ நல்லா கவனிக்கிறீங்களா? எப்பவுமே என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் உங்க எல்லாருக்கும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நான் பத்து அதிகாரம் பார்த்தேன், பதினஞ்சு அதிகாரம் படிச்சேன், இருபது அதிகாரம் படிச்சேன், முப்பது அதிகாரம் படிச்சேன்னு சொல்றீங்க இல்லையா, சந்தோஷம் தான். ஆனா என் பாலிசி என்ன தெரியுமா? ஒரு வசனத்தை நீங்க படிச்சாலும் அந்த வசனத்தின்படி நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட என்ன பண்ணுங்க, படிங்க. அந்த வசனம் என்ன சொல்லுது அப்படிங்கறத புரிஞ்சு என்ன பண்ணீங்க, படிங்க. அல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? இந்த பத்து கட்டளையை கொடுத்துட்டாரு. இப்ப இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன பண்றாரு, கானான் தேசத்துக்குள்ள போக போறாங்க. கானான் தேசத்துக்குள்ள போகும்போது என்ன பண்றாரு, சொல்றாரு, புத்திமதி சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமா? என்னுடைய கட்டளையின்படி எல்லாம். இந்த எல்லாங்கிற விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். அல்லேலூயா. என்ன சொல்றாரு? என்னுடைய கட்டளைகளின்படி எல்லாம். எல்லாம் தான் எல்லா கட்டளையும் செய்யணும். முடியுமா? முடியாது. அல்லேலூயா. எந்த மனுஷனாலும் முடியாது, யாராலையும் செய்ய முடியல. இப்ப அதனால என்ன பண்ணுது? அல்லேலூயா. திரும்ப ஒரு பலியை ஏற்படுத்துகிறார் தேவன். நல்லா புரிஞ்சுங்க. அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்குமே அவன் செய்ய முடியல, உடனே தேவனிடத்துல வரான். தேவன் என்ன பண்றாரு தெரியுமா? பலி செலுத்துன்றாரு. இந்த பலி யாருக்கு அடையாளமா இருக்குதுன்னா இயேசு கிறிஸ்துவுக்கு அது அடையாளமா இருக்கு. அல்லேலூயா.